என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சுமார் எட்டு கோடி மதிப்புள்ள அறுபது சென்ட் அரசு இடத்தை தனிநபர் ஆக்கிரமித்து வீடு கட்டுவதாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்ட வார்டு உறுப்பினர்கள் அனைவரும் மீண்டும் வட்டாட்சியரிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் புகார் அளித்தனர். பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக சிறுவர் பூங்கா, நீர்த்தேக்க தொட்டி, புதிய மின்மாற்றி ஆகியவை அமைக்க உள்ள நிலையில் ஆக்கிரமிப்பு என ஊராட்சி நிர்வாகம் புகார் அளித்துள்ளது.
வணக்கம். படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர். இன்னைக்கு வருவாய் வட்ட ஆட்சியர் அவர்களை பார்த்து வந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்குறோம். என்ன மனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படூரில் வந்துட்டு இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு அறுபது சென்ட் மதிக்கத்தக்க நிலத்தை வந்துட்டு பக்கத்து வில்லேஜ், அதாவது முட்டுக்காடு பஞ்சாயத்தை சார்ந்த களிப்பட்டூர் வில்லேஜில் வசிக்கிற மணி என்பவர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்காக வந்து அந்த இடத்த வந்து எடுத்துட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு. பிரச்சனை பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, நைட்டோட நைட்டாக அங்கே வந்து குடிசையும் போட்டுட்ருக்குறாங்க. அடி ஆட்களை வச்சுட்டு, அட்வொகேட்டுன்ற பேரில் அடியாட்களை வச்சுட்டு அவங்க வந்துட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனை எதிர்த்து நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மனு கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்குறோம். இதன் அடிப்படையில் அவங்க வந்துட்டு இப்போ அதை ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, நாங்கள் கடந்த கிராம சபையிலேயே வந்துட்டு எங்கள் ஊர் அந்த பகுதி மக்கள் வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு அவங்களுக்கான தேவைகள், அதாவது அடிப்படை தேவைகளான குடிநீர் தொட்டி, விளையாட்டு பூங்கா, ஜிம்மு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே பண்ணித்தர சொல்லி என்னாண்ட கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்தையும் ஏற்றி அதை தான் இப்போது ஆறு மாதத்துக்கு முன்னாடி அந்த இடத்த நாங்கள் வந்து க்ளீன் பண்ணி அதில் சிஎஸ்ஆர் ஃபண்டு கேட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து ஒன்றிய பெருந்தலைவர்கிட்டையும் வந்து ஃபண்டு கேட்டிருக்கோம். அதை வச்சு நம்ம வந்து அந்த இடத்த வந்து ரெடி பண்ணி கொடுக்கலாம் மக்களுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இவங்க வந்து இப்போ யாரோட தூண்டுதல் பேர்னால வந்து இப்போ அந்த இடத்த வந்து என்க்ரோச் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அதை எதிர்த்து தான் இப்போ நாங்கள் வந்து எல்லா மனுக்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.